பொழுது விடிந்ததும் ஒருவன் தனது ஆடுகளை செழிப்பான ஒரு புல்வெளியில் மேய்த்துக் கொண்டிருந்தான். ஆடுகளை மேய்த்தவன் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து கண்மூடி புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டிருந்தான். புல்வெளியை சுற்றி வேலி போடப்பட்டிருந்தது. வேலியோரம் ஒரு ஆட்டுக்குட்டி மேய்ந்து கொண்டிருந்ததை பார்த்த ஒரு ஓநாய் ஆட்டுக்குட்டியை தின்னும் ஆசையில் பார்த்தது. வேலிக்குள் முகத்தை நுழைத்துக் கொண்டு ஓநாய் எதையோ பார்ப்பது போல பாசாங்கு செய்தது. அதை பார்த்த ஓர் ஆட்டுக்குட்டி, உனக்கு என்ன வேண்டும் ஓநாய் நண்பா என்று கேட்டது. இங்கே இளம்புல் கிடைக்குமா என்று பார்க்கிறேன். இளம்புல் என்றால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சாப்பிடத் தோன்றுகிறது என்று வருத்தத்துடன் கூறியது. அப்படியா, நீ மாமிசத்தை தான் சாப்பிடுவாய் என்று என் அம்மாவும் அப்பாவும் சொன்னார்களே என்று ஆச்சரியத்துடன் கேட்டது ஆட்டுக்குட்டி. சேச்சே, அதெல்லாம் சுத்த பொய் என்றது ஓநாய். அப்படியென்றால் இரு, நான் வெளியே வருகிறேன். நாம் இரண்டு பேரும் சேர்ந்து மலையின் அந்த பக்கம் இருக்கும் இளம்புல்லை சாப்பிடலாம் என்று சொல்லிக்கொண்டு வெளியே வந்தது. உடனே ஓநாய் அதன் மீது பாய்ந்து அதை கொன்று தின்றது. அந்த ஆட்டுக்குட்டி ஓநாய்க்கு உதவி செய்ய போய் தனது உயிரை இழந்து விட்டது. நீதி: அனுபவம் நிறைந்தவரின் ஆலோசனை மிகவும் முக்கியம். நன்றி, வணக்கம்.